மக்களே, உங்க உங்கள எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு, ரிட்டையர்ட் ஜட்ஜ் ஒருத்தங்க வந்து முத்துக்குமரன் அவர்களை பத்தி சில விடயங்கள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னு நான் ரெண்டு வாரத்துக்கு முதல்ல ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். முத்துக்குமரன் அவர்களுடைய நேர்மை அதை வந்து அவங்க ஹைலைட் பண்ணி சொல்லியிருப்பாங்க. அதுல வேறு சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷன்ல அவர் வெளியிலும் இப்படித்தான் இங்கேயும் இப்படித்தான் அப்படின்னு பல விடயங்கள் சொல்லியிருப்பாங்க. இன்று முத்துக்குமரன் அவர்கள் வந்து அதை நிரூபித்திருந்தாங்க. சல்யூட் பண்ண தோணுச்சு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்க்கலாம். திருப்பி கொடுத்தார் சாச்சனா, சல்யூட். சாச்சனாக்கு இன்னொரு சல்யூட். அடுத்தது Jacquline, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா Jacquline? சொல்றது எல்லாமே பொய். அந்த அம்மா அவங்கள பத்தி சொன்ன அத்தனையுமே பொய் அப்படின்ற மாதிரி தான் கிடக்கு. தான் கஷ்டப்பட்ட அங்கேருந்து வந்த நிறைய குறும்படங்கள் அவங்கள பத்தி போய் கொண்டிருக்கு. அவங்களோட வாயாலே அவங்க மாட்டுப்பட்டிருக்காங்க. ஆஹ் அது அது வெளியில நடக்கிறத பற்றி நான் பெருசா பேசுறது இல்லை. ஆனா எப்படிப்பட்ட ஒரு பொய்யான நபர் Jacquline அப்படி என்பது ஆறு ஜாம்போர்ட்ல நாலு ஜாம்போர்ட் எடுத்ததே இந்த Jacquline தான். அது அந்த சின்ன பொண்ணு மேல பழிய போட்டுச்சு. இன்னைக்கு இப்ப லைவ்ல வந்து மனசாட்சின்னு ஒண்ணே இல்லாம திரும்ப அந்த பொண்ணை அழ வச்சிருக்காங்க. சாச்சனா கேட்கிற கேள்விகள் கரெக்டா தான் இருக்கு. அது என்ன விடயம் அப்படி என்பதை பார்க்கலாம். அப்புறம் இந்த வாரத்துக்கான டாஸ்க்ல யார் யாருக்கு என்னென்ன கதாபாத்திரம் ஆஹ் அப்படி என்பதையும் வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் விடயம் முத்துக்குமரன் அவர்களுடைய நேர்மை. என்ன அப்படின்னா, மஞ்சரி மாஞ்சரி மாஞ்சரி அப்படின்றவங்க எனக்கு முத்துக்குமரன் அவர்கள் இந்த Bigg Boss eight தமிழுக்குள்ள வர முதல்ல எனக்கு அவர் யாருன்னு தெரியாது. ஆனா பதினெட்டு பிக் பாஸ்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச எபிசோட் எந்த லாங்குவேஜா இருந்தாலும் இருந்தாலும் அந்த கிராண்ட் லான்ச். ஏன்னா அது ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இப்ப எல்லாருக்குமே புதுசு பிடிக்கும்ல. அப்ப ஃப்ரெஷ்ஷா புதுசா ஆட்கள் வரைக்குள்ள அந்த கிராண்ட் லான்ச்சை பாக்குறது ஒரு தனி இதா இருக்கும். பதினெட்டு பேர் வந்தாங்க. ஆனா அந்த பதினெட்டு பேர்லையும் ஒரே ஒரு ஆள் மட்டும் திரும்பி பார்க்க வச்சாரு, யாருப்பா இவரு அப்படின்னு. சரியா? அது புதுமுகமாக அறிமுகமாக மட்டுமில்லாம அது வந்து பிரகாசமான முகமா பிரகாசிச்சுது. அத்தனை பிரபலங்கள் வந்தாலும் அங்க பிரகாசித்த ஒரே ஒரு முகம் முத்துக்குமரன். அப்ப அப்பவே வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம், டிக் பண்ணிட்டோம். நான் என்னோட கம்யூனிட்டி டெனிஸ்டாக் கம்யூனிட்டியில போட்டேன், மார்க் my words, இவர் தான் என் வின்னர் அப்படின்னு. சரியா? ஸோ அது சில விடயங்கள் வந்து சில பேருக்கு மட்டும் கடவுள் படைச்சு அனுப்பியிருப்பாரு. முத்து அப்படி படைச்சு அனுப்பப்பட்ட ஒருத்தர். அப்ப முத்துக்குமரன் எனக்கு அப்பதான் தெரியும். அதே போல மாஞ்சரி அவர்கள் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, யார் ஒருத்தங்க மாஞ்சரி முத்துக்குமரன் அவர்களுடைய ஃப்ரெண்டு அப்படின்னு போட்டிருந்தாங்க வேற நண்பரோட கமெண்ட் செக்ஷன்ல. அதுக்கப்புறம் நம்ம தேடி பார்த்தோம், முத்துக்குமரன் அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் இதுலையும் அவங்க சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் வீடியோ ஏதோ ஒன்று இருந்துச்சு. முத்துக்குமரன் அவர்களுடைய இன்ஸ்டாலையா இல்லை மாஞ்சரியோட இன்ஸ்டா இன்ஸ்டாலையான்னு தெரியல, பார்த்தேன். ஏதோ வீட்டு மா மாடி தோட்டத்துக்குள்ள போ போயிருந்தாங்க. அப்ப இவங்களும் உங்களுடைய ஃப்ரெண்டு மாஞ்சரியோட ஃப்ரெண்ட் யாரோ நின்னாங்க. சரிங்களா? அப்ப முத்தோட நேர்மை என்ன இருக்க, நேர்மை எப்படின்னா, வெளியில தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், வீட்டுக்குள்ள ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அது ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், முதுகுல குத்துன நபரா இருந்தா கூட நல்லது பண்ணா இல்ல ஏதாவது வின் பண்ணா ஃபர்ஸ்ட் போய் பாராட்டுற ஒரு நபர் முத்துக்குமரன். யாராவது எதிரியோ நண்பரோ முதுகுல குத்துனவனோ குத்தாதவனோ அழுதா வேதனையில இருந்தா ஃபர்ஸ்ட் போய் மோட்டிவேட் பண்றது முத்துக்குமரன். அதே போல பாராபட்சம் பார்க்காம பழகுற ஒரே ஒரு ஆளு முத்துக்குமரன். மாஞ்சரி அவர்களுடைய அந்த ஸ்டாரை வந்து கலட்டி இருப்பாங்கல்ல, நீங்க மூணாவது ப்ரோமோல பாத்தீங்க. ஏன்னா ஒரு கேப்டனா இருக்கக்குள்ள அருண் அவர்கள் வந்து அந்த கேப்டன்சில வந்து அந்த அருண் அப்படின்றவரை கலட்டி வச்சு போட்டு கேப்டன் அப்படின்னு பொறுப்பா நடந்துக்கிட்டாரு. அதை மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்களை பாராட்டி இருந்தாங்க. அப்ப மக்கள் செல்வன் ஒருத்தரை பாராட்டுறாங்கன்னா அது ஒரு படிப்பினை. முத்துக்குமரன் அவர்கள் ஆரம்பத்திலே சொன்ன ஒரு வார்த்தை, நான் இந்த ஷோல நம்புறது ரெண்டே ரெண்டு பேரு, ஒன்னு அந்த வீட்டுக்குள்ள அந்த வீட்டுக்குள்ள ஒன்னு பிக் பாஸ், இன்னொன்னு சேது அண்ணா அப்படின்னு. அப்போ ஒவ்வொரு வீக்கெண்டுமே சேதுபதி அண்ணா அவர்கள் என்ன சும்மா வர்றாங்க, அவங்க ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க, சரியா, சரியான விடயங்களை கற்பிக்கிறாங்க, ஒரு ஆசான் போல. அப்ப அந்த ஆசானை அருணை பாராட்டி இருந்தாரு. அவருடைய தலைமைத்துவம் எவ்வளவு பொறுமையாகவும் அந்த தலைமைத்துவத்துக்கு கரெக்டா நடந்தாரு அப்படின்னு. அப்படி இருக்கக்குள்ள மாஞ்சரி அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தவறு. ஒரு கேப்டனா இருந்து கொண்டு மாக்கிங்னா இப்படித்தான் அப்படின்னு அவங்க மாக் பண்ணி காமிச்சது, சரியா? அப்ப அதுக்கு முத்துக்குமரன் அவர்கள் அந்த பட்ச கலட்டினது சபாஷ், சலூட். ஏன்னா ஒண்ணு முத்துக்கு இந்த விடயம் நடக்கல, இன்னொன்னு முத்துக்குமரனுக்கு மாஞ்சரி தெரிஞ்சவங்க வெளியில ஃப்ரெண்ட் சில பேர் சொல்றாங்க, அது எனக்கு தெரியல, ஓகே சரியா, இப்படி தெரிஞ்சவங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஆனா அந்த பாராபட்சம், அந்த ஃபேவரிசம் முத்துக்குமரனிடம் இல்லை. தப்புன்னு இருந்தா யார் பண்ணாலும் தப்பு, ரைட்டுன்னு இருந்தா யார் பண்ணாலும் ரைட். இதுதான் முத்துக்குமரன், வேற மாதிரி சபாஷ், சரிங்களா? அடுத்தது சாச்சனா அவர்கள் திருப்பி கொடுத்தது. ஏன்னா நேற்று எபிசோட்ல எத்தனை பேருக்கு கண் கலங்கின்னு தெரியல, என்னோட தங்கச்சி அழுதாங்க, நிறைய மெசேஜ் வந்துச்சு சாச்சனா அவர்களுக்கு பாவம் அப்படின்ற மாதிரி. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சீசன் சிக்ஸ்ல என்னோட ஃப்ரெண்டானவர் ஜனனி மேமுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஜனனிக்காக நிறைய அழுதுருப்பாங்க. அப்போ அவர் வந்து பல மாதங்கள் கழிச்சு நமக்கு மெசேஜ் பண்ணாங்க, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் பிக் பாஸ் ஆரம்பிச்சு ஒரு மாசத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன், பாவம் சாச்சனா அப்படின்னு. அப்படி பல பேர் கண் கலங்கினாங்க. ஏன்னா அந்த பிள்ளைக்கு துரோகம் பண்ணது இந்த Jacquline, சரியா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள என்னன்னு நடந்துச்சுன்னே தெரியாம மாஞ்சரி கண்டிப்பா சாச்சனாவிடம் விட்ட வார்த்தைகள் அது அது வந்து ரொம்ப தப்பு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள நம்ம பார்த்து கொண்டு தான் இருந்தோம் திருப்பி கொடுக்கணும்னு. சாச்சனா திருப்பி கொடுத்தது எனக்கு பெருசா தெரியல. சாச்சனா அதுல எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் நம்ம முடிவு பண்ணுவோம் தப்போ ரைட்டோ. மாஞ்சரி பண்ணது தப்பு, அதுக்கு இவங்க ரிப்பீட் ரிப்பீட் மூடில் கொடுத்தாங்க. ஸோ அது எனக்கு இப்போ ப்ரொமோ பார்க்கக்குள்ள எனக்கு சாச்சனா மேலே தப்பு சொல்ல தோணல, சபாஷ் அப்படின்னு தான் இருந்துச்சு, சரிங்களா? ஓகே சரி, அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இந்த வார டாஸ்க், சரிங்களா? ஆ இன்னொன்று ஜாக்லினோட பொய்கள் திரும்பவும் வந்து சாச்சனாவை அள வச்சது. மனசாட்சி இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல மக்களே. ஒட்டுமொத்த திருட்டு வேலை செஞ்சது இந்த Jacquline. ஆறு ஜாம் போத்தல் போத்தல்ல நாலு ஜாம் போத்தல் Jacquline எடுத்திருக்காங்க. நீங்க நினைக்கிறீங்களா இது வந்து அவங்க தெரியாம எடுத்தாங்கன்னு? சாச்சனா மாட்டத்தான் அந்த அம்மா வந்து பண்ணிச்சு. ஏன்னா எல்லாருக்குமே சாச்சனா மேல ஒரு சாச்சனான்னா இப்படி பொறுப்பா பண்ண மாட்டா அப்படின்ற ஒரு இது ஒன்று இருக்கு. அதே நேரத்துல மக்கள் செல்வன் சாச்சனாவை புகழ்ந்துட்டார்ல அந்த சாப்பாட்டு விஷயத்துல, அந்த காண்டு. அப்ப சாச்சனா மேல பழிய போடணும் என்பதற்காக வேணும் வேணும்னே Jacquline பண்ணது. இவன் குடிகாரன் கூட ஆறு ஆறு இந்த இப்படி எடுக்க மாட்டான். ஆ அதாவது தெரியும், ஃபர்ஸ்ட் வந்து இவங்களே சொல்லியிருப்பாங்க சாச்சனா கிட்ட, நீ வந்து ஜாம் செக்ஷனை பார்த்துக்கன்னு. அடுத்தது வந்து காசு இவ்வளவு இருக்கக்குள்ள, இவ்வளவோ தேவையான பொருட்கள் இருக்கக்குள்ள ஒரு மனுஷன் நாலு ஜாம் பாத்தில் எடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? இது வேணுமென்னுமே Jacquline பண்ணது. அப்ப அப்படியே ஒரு குற்றத்தை பண்ணிட்டு அந்த பொண்ணை நேற்று இரவு ஃபுல்லாக அள வச்சுட்டு இன்னைக்கும் அந்த Jacquline வந்து திரும்ப அந்த டாபிக்கை ஆரம்பிக்குது. ஒட்டுமொத்த பெண்களும் சாச்சனா டார்கெட் பண்றாங்க. சாச்சனா அழகா ஒரு வார்த்தை கேட்டாங்க, நீ நீங்கெல்லாம் என்னோட வயசுல பாதி வயசை விட மூத்தவங்க, ஏழு எட்டு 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 பத்து வயசு மூத்தவங்க, உங்களுக்கெல்லாம் அனுபவம் இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அது எனக்கு இல்லை, நான் இப்ப கத்துக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னதுக்கு இவங்கள்ட்ட பதில் இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க சாச்சனா வந்து கேம் பிளே பண்றாங்க. சாச்சனா பாவம் என்பது என்னுடையது. அதே நேரத்தில் இந்த கேவலமான Jacquline சௌந்தர்யா போல பிஆர்களை வச்சுட்டு வரவில்லை. கேவலமான இந்த காதல் விதிமீறல் அப்படியான எச்சத்தனங்கள் சௌந்தர்யா பண்றது போல சாச்சனா வந்து பண்ணல. Sachana is much much better than Jacquline and Soundarya. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களோட கருத்துக்களை இது சொல்லுங்க. அடுத்து இந்த வார டாஸ்க் வந்து ராஜா ராணி. அதுல கிங் வந்து ராணஃபா. என்னத்துக்கு அவர் கிங்கை கொடுத்தாங்க அப்படின்னு தெரியல, அதை அவர் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இதை பார்த்தோன்னே எனக்கு அந்த டாஸ்க்கை நினைச்சா பயமா கிடக்கு. சாச்சனா அவர்கள் குயின், கேர்ள்ஸ் டீம் அவங்க வச்சு செஞ்சாங்கன்னா நல்லா இருக்கும். பவித்ரா அவர்கள் ராஜமாதா. அடே ராணவு, இனியாவது பவித்ராவை டிஸ்டர்ப் பண்ணாம இருடா அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் வந்து பவித்ராவை ராஜமாதாவை ஆக்கியிருக்கார் போல இருக்கு. ஏன்னா அங்கே ரொமான்ஸ் நம்ம வச்சுக்கல அதுல. அடுத்தது விஷால் தர்ஷிகா குக்கு, சௌந்தர்யா ஜெஃப்ரி சேவகர்கள், தீபக் மஞ்சரி தளபதி, ஜாக்லினி ஸ்பை, இந்த மாதிரிலாம் ஸ்பையா. அப்புறம் ராயன் வந்து ராஜகுரு, அவருக்கு ராஜகுருவோட வேலை தெரியுமா இல்லையான்னு எனக்கு தெரியல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா மக்கள், மக்கள் சைடு வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு. மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், அருண் அவர்கள், அன்ஷிதா அவர்கள், அப்புறம் ஆனந்தி, சத்யா, வர்ஷினி, மீதி நபர்கள் எல்லாமே வந்து மக்கள் சைட்ல இருக்காங்க. சரிங்களா? மக்கள் சைடு வந்து இந்த வாட்டி மக்கள் மீது தான் எனக்கு நம்பிக்கை. இந்த ராஜா ராணி டாஸ்கில் கண்டிப்பா மக்கள் சைட்ல ஸ்ட்ராங் இருக்கிறபடியா அவங்க இந்த டாஸ்க்கை நல்லா கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். ராணவ கிங்கா போட்டோன்னே எனக்கு வந்து தலையில கையை வைக்கத்தான் தோணுச்சு. அந்த ஆளுக்கு கிரியேட்டிவிட்டி ஒன்றுமே இல்லை. ஆ சௌந்தர்யாவுக்கும் கிரியேட்டிவிட்டி ஒன்றுமே இல்லை, மண்டேல ஒன்றுமே இல்லை, Jacquline டைம் ஒன்றுமே இல்லை. அப்ப இந்த மூணுமே வந்து ராஜா ராஜாங்கம் பக்கம் இருக்கக்குள்ள எங்க கிரியேட்டிவிட்டி இருக்க போது, அதனாலேயே மக்கள் பக்கம் வந்து முத்துக்குமரன் இருக்கிறபடியா மக்கள் வந்து இந்த ஷோ இந்த இந்த டாஸ்க்கை நல்லா கொண்டு போவாங்க அப்படின்னு நம்புறேன். சரிங்களா? நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.